எழுத்தாளர் தமிழ்வாணன் அவர்கள் இந்த கட்டபொம்மன் வந்து ஒரு கொள்ளைக்காரன் அப்படின்னு ஒரு புத்தகமே எழுதி வெளியிட்டு மிக பெரும் சர்ச்சையானது அந்த காலத்தில். அப்படிலாம் எதுவும் நடக்கலை, போரும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவர் ஒரு கொள்ளைக்காரன், வரி கட்டுற பாக்கி இருந்தது, அதுக்காக தான் வந்துட்டு கேட்டிருந்தாங்க. அதில் சில முரண்பாடுகள், அதை ஒட்டி தான் அவருக்கு அந்த பனிஷ்மெண்ட் கிடைச்சிது அப்படின்னு முடிச்சிருப்பார்.
ஏகலைவன் அவர்களே, இத்தோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனை கொள்ளைக்காரன் நேற்றுக்கு போட்ட நீங்கள் போட்டிருக்க அந்த வீடியோவில் இதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் நேற்றைய தினமே எல்லா காவல்துறை அதிகாரிகிட்ட இருந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படி முடிவு பண்ணியிருக்கோம். இனிமேலும் கொடுப்போம். நீங்கள் முதல்ல உங்கள் சேனல் முடக்கப்படும். உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபுல்லும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாரும் பின்னோக்கி போவாங்க. உங்களுடைய சேனலில் வரக்கூடிய விளம்பரங்களுக்கு வரக்கூடிய அந்த நிறுவனங்களுக்கு எங்களுடைய மெயில் அனுப்புவோம். அந்த சேனலில் எந்த விளம்பரம் போடாதீங்கன்னு சொல்லுவோம். என்ன சமுதாயத்தில் இதுதான் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையா? இன்னைக்கு நீங்க கட்டபொம்மனை அன்னைக்கு இருந்த கட்டபொம்மனை நீங்க அவமதிச்சு வீடியோ போடுறீங்க. நீங்க யாருக்கு முட்டு கொடுத்தது? நாம் தமிழர் கட்சிக்காக போடுறீங்கன்றது உலகத்துக்கே தெரியும். நீ யாருன்னு தெரியும். அம் இன்னைக்கு அன்னைக்கு ஒரு கட்டபொம்மன், இன்னைக்கு ஐம்பது லட்சம் கட்டபொம்மன் ஆண்களாகவும் ஐம்பது லட்சம் ராணி மங்கம்மாள் பெண்களாகவும் இந்த தமிழ்நாட்டில் எல்லா சமுதாயத்தோடு இணக்கமா வாழ்ந்துட்டு இருக்க இந்த சூழலை கெடுக்கணும் அப்படின்றதுக்காக நீங்க போட்டுட்டு இருக்க இந்த வீடியோக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லாமலே ஆரம்பத்திலிருந்து போனதுனால உங்களுக்கு வந்த துணிச்சல்னால நல்லவன் போல வேஷமிட்டெல்லாம் இங்க ஒன்றும் ஆகாது. நீங்க பேசிட்டு இருக்க வன்மம் எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அவர் ஒரு சமூக நீதிக்கு காவலராக இருக்கக்கூடியவர். இந்த வீடியோவை இத்தோட நிறுத்தி கொள்ளுங்கள். ஆனாலும் உங்கள் சேனல் முடக்கப்படும், கம்ப்ளைண்ட் அனுப்புவோம். மிகப்பெரிய அளவுக்கு எங்களோட நடவடிக்கை நிச்சயமாக இருக்கும். வணக்கம். இந்த படத்தில் இருக்கிறவர் ஏகலைவன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி ரொம்ப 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 தரக்குறைவாக பேசி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இது வந்து அவர் பேச ஆரம்பிக்கிறப்போ எனக்கு யார் மேலேயும் வன்மம் கிடையாது, யாரையும் வந்து நான் உயர்த்தி தாழ்த்தி பேச வரலை அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சா கூட அவருடைய வன்மம், இவர் யாருடைய ஆளு அப்படின்றது தெரியும். நாம் தமிழர் சீமானுடைய கட்சிக்கு முட்டு கொடுத்து அவங்களுக்கு ஆதரவாக பேசிட்டே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆள். இதுதான் அவருடைய வேலையும் கூட. இதுல வந்து அவர் ஆரம்பிக்கிறப்ப இவர் யாருக்குமே நான் எதிரானவன் கிடையாதுன்னு இவர் சொல்றனால மட்டும் இவரை நம்ம நம்பிட முடியுமா அப்படின்னு சொல்லி உட்காந்து பார்த்தா வீடியோ ஆரம்பிச்சு இந்த வீடியோவுடைய லிங்க் வந்து நான் இந்த கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட்டு கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ ஆரம்பிச்சு ஒரு நாலு நிமிஷம் முப்பதாவது செகண்ட்ல கட்டபொம்மன் ஒரு கொள்ளைக்காரன் அப்படின்று ஒரு புத்தகம் போட்டு இருந்துச்சுன்னு சொல்லி அவருடைய ஒட்டுமொத்த வன்மத்தையுமே கக்கியிருக்கிறாரு. இவர் இந்த காணொலியில அவர் பேசினதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதன் காரணமா, ஏன்னா இவங்கெல்லாம் பேசிட்டு போட்டோன்னு சொல்லி நம்ம விட்டுட்டு இருந்தோம்னு சொன்னா நமக்கு தான் அசிங்கம். நம்ம வந்து இவர் பேசின இந்த விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எதுவுமே உண்மை கிடையாது. அதாவது ஆங்கிலத்துல எழுதப்பட்ட ஒரு கடிதத்தை தமிழ்ல மொழிபெயர் மொழி மாற்றம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் நிறைய கடிதங்களை போட்டு ஒரு சில விஷயங்கள் சொல்றாரு. அதுலேயே மன்னருடைய புகழ் வேற அளவுக்கு இருக்கு. இவர் அசிங்கப்படுத்தணும்னு பேசக்கூடிய அந்த இடத்துல கூட இவங்களால அசிங்கப்படுத்த முடியலை அப்படின்றத அந்த கடிதம் வந்து நிரூபிச்சிருக்கு. அவர் ஒரு சுத்தமான ஒரு போர் வீரர், மிகப்பெரிய மன்னர் அப்படின்றத பிரிட்டிஷ் அரசாங்கமே ஒத்துக்கிட்டு இவங்க என்ன சொல்ல வந்தாங்க, அவர் வரி கட்டுறதெல்லாம் வந்து ஒரு வந்து எதிர்க்கல, கட்டுறேன்னு ஒத்துக்கிட்டாரு, வரியை கையில எடுத்துக்கிட்டே பின்னாடியே வந்தாருன்னு சொல்லி பிரிட்டிஷ் அரசாங்கம் சொன்ன கடிதத்துல இருக்கு, இது எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லி பேசின விஷயத்துல இருந்து என்ன தெரியுது, அவர் வரி கட்டல, கட்டினே கட்டுறேன்னு சொன்னாருன்றதான் தெரியுது. இது அப்புறம் எதுக்கு அவரை தூக்குல போட்டாங்க, அப்புறம் எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு எதிராக இவ்வளவு பெரிய நடவடிக்கை எடுத்தாங்க? அது போல இவர் சொல்றாரு, ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா ஆயிரம் ரிசர்ச் பண்ணி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உண்மையை தான் எடுப்பாங்க, எடுத்திருக்காங்க. மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனை பத்தின அந்த திரைப்படம் நூத்துக்கு தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் சரியா கரெக்டா இருக்கு. இவர் வாசிச்ச லெட்டர்லயே ஒரு ஒரு பேச்சுவார்த்தையின் போது மிகப்பெரிய ஒரு சண்டை உருவாகுது, அங்க எல்லாரையும் அடிச்சுட்டு போறாரு அப்படின்னு சொல்லி இவரே தான் சொல்றாரு, இவரே தான் சொல்றாரு. தன்னுடைய அமைச்சரா இருக்கக்கூடிய சுப்பிரமணி பிள்ளைய வந்து பாத்தீங்கன்னா நீங்க விடுவிக்கணும் அப்படின்னு வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தை இவர் கேட்டுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ சமூக நீதினா என்ன, எல்லா சமுதாயத்தினோடையும் இலக்கமா அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட அரசாங்கத்தை நடத்திருக்காரு அப்படின்றதுக்கு இவர் வாசிச்ச இந்த லெட்டரின் மூலியமாவே நமக்கு புட்டு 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 நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அவங்களுடைய நோக்கம் என்ன, இந்திய நாட்டுல இதை இதுதான் பிரச்சனையா, இதை பத்தி தான் பேசுறதுக்கு நீங்க இருக்கீங்களான்னு நான் கேட்கிறேன். நீங்க வந்து ஆயிரம் பிரச்சனை இருக்கு, இதை எங்கிட்டாவது ஒரு இடத்துல வந்து இதை பெருசாக்கி இதை வந்து ஒரு பெரிய அளவுக்கு இதை ஒரு விஷயமா கொண்டு வந்து இதை வச்சு ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்க. நிச்சயமா நான் சொல்றேன், உங்களுடைய சேனல் முடக்கப்படும். உங்களுடைய சேனல்ல எல்லாருமே அன்சப்ஸ்கிரைப் பண்ணி பின்னோக்கி, எல்லாரும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணி பின்னோக்கி போவார்கள். உங்க சேனல் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படும். உங்கள் மீது மன்னரை தவறுதலா பேசுறதே தொடர்ச்சியா வேலையை வச்சுட்டு இந்த மாற்றுமொழி பேசக்கூடியவங்களை வந்து தொடர்ந்து நீங்க சிறுமைப்படுத்தி பேசிட்டு இருக்கோம். உங்களுக்கு எதிராக நிறைய இடங்களில் வழக்கு கொடுக்கப்படும். உங்கள் மீது வழக்கு தொடுக்கப்படுவது என்பது உறுதி. இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இன்னொன்னு, உங்க சேனல்ல விளம்பரம் வருது பாத்தீங்களா, அந்த விளம்பர கம்பெனிக்கும் இந்த மாதிரி சேனலுக்கு விளம்பரம் வராம பாத்துக்கங்க. உங்க பொருள் எங்கேயும் விற்காதுன்ற அளவுக்கு அவங்களுக்கு நாங்க கடிதம் எழுத போறோம், மெயில் போட போறோம், அந்த கார்பரேட் கம்பெனிக்கு அனுப்ப போறோம். எல்லா வகையிலும் உங்களுடைய சேனல் முடக்கப்படும். நீங்க பேசிட்டு இருக்கக்கூடிய வன்மமான கருத்து யாரை மகிழ்விக்கிற மகிழ்விப்பதற்காக? உங்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் பச்சை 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 மலையாளி, அவங்களுடைய மனைவி பச்சை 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 தெலுங்கர்.
உங்களை பற்றி உங்களை போல நாங்கள் பேசணும்னா நாங்களும் லேப் டெஸ்ட் எடுத்து இதெல்லாம் எங்களாலேயே பேச முடியும். எங்க கிட்ட ஒரு கட்டபொம்மன் அன்னைக்கு இருந்தாரு, இன்னைக்கு தமிழகத்துல ஐம்பது லட்சம் கட்டபொம்மன்கள் இருக்கிறாங்க. ஐம்பது லட்சம் பெண்கள் ராணி மங்கம்மாளா இருக்கிறாங்க. ஐம்பது லட்சம் திருமலை நாயக்கர்கள் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா ஒரு கோடியே சொச்சம் இருக்கக்கூடிய இந்த சமுதாயம் அனைத்து மக்களோடு நம்பிக்கையை பெற்று இணக்கமா வாழ்ந்துட்டு இருக்க எங்களுக்கு எதிராக தினந்தோறும் பேசுவதில் உங்களுக்கு என்ன சந்தோஷம்? உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? உங்களுக்கு வேற விஷயம் பேசுறதுக்கு தேவையில்லையா? ம கட்டபொம்மனை போல ஒரு முருக பக்தரை நீங்க பார்த்திருக்க முடியுமா? அவர் இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து இங்கேயே ஆட்சி பண்ண மாபெரும் மன்னர். இதுல உங்களுக்கு என்ன கருத்து குழப்பம் இருக்கு? அவரை வந்து நீ பேசுறதுலயே நீங்க பேசுறதுலயே கொண்டு வரீங்க, கொள்ளைக்காரன்னு வார்த்தையை பயன்படுத்தி கொண்டு வரீங்க. அந்த வீடியோவையும் நாம பார்ப்போம்.
இந்த எழுத்தாளர் தமிழ்வாணன் அவர்கள் இந்த கட்டபொம்மன் வந்து ஒரு கொள்ளைக்காரன் அப்படின்னு ஒரு புத்தகமே எழுதி வெளியிட்டு மிக பெரும் சர்ச்சையானது அந்த காலத்தில். அப்படிலாம் எதுவும் நடக்கலை, போரும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவர் ஒரு கொள்ளைக்காரன், வரி கட்டுற பாக்கி இருந்தது, அதுக்காக தான் வந்துட்டு கேட்டிருந்தாங்க. அதில் சில முரண்பாடுகள், அதை ஒட்டி தான் அவருக்கு அந்த பனிஷ்மெண்ட் கிடைச்சிது அப்படின்னு முடிச்சிருப்பார்.
இதை விட என்ன வேணும்? நீங்க பேசின இந்த கருத்துக்கு இதை விட என்ன வேணும்னு நான் கேட்கிறேன். ஆகையினால இத்தோடு இதை முடித்துக் கொள்ளுங்கள். இதற்கு பின்பும் நீங்க தொடரும் பட்சத்தில் இப்பயே நாங்கள் உறுதியா நிச்சயமா இந்த சேனலை முடக்கியே தீர்வோம். நாங்க உங்களுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் தலைகீழா பின்னோக்கி போற மாதிரி செயல்கள் உடனடியாக எடுக்கப்படும். உங்கள் மீது காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படும். இவ்வளோ லட்சம் மக்களுடைய மனதை புண்படுத்தும் வகையில நீ பேசுவ, நாங்க பேசாம கண்டுக்காம போகணுமா? ஆ, நாங்க பதில் பேசக்கூடாதா? யாரு இங்க வேற வேலையே இல்லையா? இதுதான் உனக்கு வேலையா? ஆ? இல்ல இவங்களை பேசுனா யாரும் பேச மாட்டாங்கன்னு நினைச்சு பேசிட்டு இருக்கீங்களா? ம் அதனால இது மிகப்பெரிய ஒரு பெரிய அளவுக்கு பிளவை உண்டாக்கி ஒரு சமூக அதாவது ரெஸ்ட்லெஸ்னஸ் உருவாக்கும், மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனையை உருவாக்கும். நீ நல்லவன் போல வேடமிட்டு நான் யாரையும் சொல்லலைங்க, நான் வந்துங்க, நான் வந்து இப்படிங்க அப்படிங்கன்னா நீ யாருன்னு தெரியும், நீ யாருக்கு வேலை பார்க்குறேன்னு தெரியும், அவன் யாருன்னு தெரியும், அவன் அப்ப யாருன்னு தெரியும், எல்லாமே எங்களுக்கும் தெரியும். ஒரு கண்ணியத்துக்காக மரியாதையா இன்னமும் கண்ணிய காத்து போயிட்டு இருக்கோம். இதற்கும் மேலும் நீங்கள் மன்னர் கட்டபொம்மனை பேசுவதை நிறுத்தவில்லை என்றால் இது சாதாரணமான விஷயம். அடுத்து நாங்க செய்யறது, ஏன்னா அரசாங்கம் வந்து அரசாங்கத்தோட பெரியவங்க யாரு? மக்கள் தான். ஜனநாயக நாட்டுல மக்களை வச்சு நாங்க என்ன செய்ய முடியுமோ அதை நாங்க செய்யக்கூடிய சூழல் உருவாக்கிடாம நீங்க இருந்துக்கோங்க. இது இறுதி எச்சரிக்கையா இருக்கட்டும். ஆனால் நாங்கள் உங்கள் மீது காவல்துறையில் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கான கம்ப்ளைண்ட் கொடுக்கறது கொடுக்கறது தான் உங்க சேனல் முடக்கிறது முடக்கிறது தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, சேனலுக்கு சேனலுக்கு முடக்க சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கறது கொடுக்கறது தான் உங்க சேனலில் வர விளம்பரத்தை முடக்கிறது முடக்கிறது தான். நான் போட்ட இந்த கமெண்ட் பாக்ஸில் இருக்கக்கூடிய இந்த கமெண்ட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணியிருக்கீங்க உங்கள் சேனலில். பார்ப்போம் பார்ப்போம் இது இப்போ என்ன லெவலுக்கு இருக்குன்னு பார்ப்போம். சொந்தங்களே, உறவுகளே, தமிழக மக்களே, தினந்தோறும் இது போன்ற அநியாயங்கள் எங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. சிறுபான்மையினர் அப்படின்ற காரணத்தினால, ஒரு கோடி மக்கள் மட்டுமே இருப்பதன் காரணத்தினால இதற்கு எதிராக எல்லாரும் குரல் கொடுக்கணும். எவ்வளவு தூரம் எல்லாரோட இணக்கமா நம்பிக்கையை பெற்று இங்க வாழ்ந்துட்டு இருக்க இந்த சமுதாயத்துக்கு எதிராக நடத்தப்பட்டு இருக்க உளவியல் தாக்குதல் போருக்கு எதிராக நாங்க முன்னின்று இவ்வளவு விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இதுக்கு எல்லாருடைய ஆதரவும் வேணும். இது போன்ற காணொலியை தொடர்ந்து பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. அப்போதான் அடுத்தடுத்து நம்ம வந்து வீடியோ போடுறதுக்கு நமக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது பி எம் பாரத். நன்றி.